ஓ. பன்னீர்செல்வம் என்னும் நான்.
ஓ பன்னீர்செல்வம் எனும் நான் என்று தான் தனது பதவியேற்பு உரையை இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கினார். அன்று
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக பதவி வகித்த இந்த ஐந்து மாத காலத்தில் எல்லோரும் பாராட்டும் வகையில் செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தூய தொண்டரை பெற்றிருப்பது என்னுடைய பாக்கியம் என்றே நான் கருதுகிறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மாணவராக பணிபுரிந்து இன்று தமிழக மக்களின் மனதில் அம்மாவின் மறைவிற்கு பிறகு மக்களின் தலைவராக வலம் வருகிறார். வெளிநாட்டில் இருந்து உள்ளூர் வரை ஓபிஎஸ் அவர்கள் எங்கு சென்றாலும் மக்கள் ஆர்வமுடன் திரண்டு வந்து வரவேற்பு அளிக்கின்றனர். இவர் ஆட்சி செய்த காலம் முதல் மக்களுடன் மக்களுக்காக நின்று மக்களாட்சியின் மாண்பை காக்கும் வகையில் அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்தும் களத்தில் வேரூன்றி இருக்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். தன்னை அதிமுகவில் இணைத்து கொண்ட நாள் முதல் இடைவிடாமல் கழகத்தின் வளர்ச்சிக்கும் தமிழக மக்களின் நலனிற்காகவும் உழைத்து வருகிறார். ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மழை, வெள்ளம், புயல் என்று வரும் பொழுது மக்களோடு மக்களாக துணை நிற்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். சுயநலம் கொண்டவர்களால் கழகம் பிளவுற்று இருக்கும் சூழ்நிலையிலும் கழகத்தின் வளர்ச்சிக்கும் கழகத்தின் ஒற்றுமைக்கும் அதிமுகவின் எதிர்கால வெற்றிக்கும் அயராது இந்த வயதிலும் துடிப்போடு பணியாற்றி வருகிறார். ஓர் இளைஞர் போன்ற சுறுசுறுப்பாக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வரும் அவர் தொடர்ந்து பல்லாண்டுகள் இதை போன்று இயங்க வேண்டும் என்பதே மக்களின் விருப்பமாக இருக்கிறது. தமிழகம் போற்றும் மாண்புமிகு அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் பெருமை கொள்கிறோம்.